அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இது நம்ம யூஜிசி நெட் தமிழ் சேனல். மறக்காம நம்ம யூஜிசி நெட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, மேலை நாட்டு கிறிஸ்தவர்களுடைய தமிழ் பணியை தான் நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லிஸ் அப்படின்னு அழைக்கக்கூடிய நபரை பத்தி தான் பார்க்க போறோம். ஆனா அவருடைய முழுமையான பெயர் வந்து பிரான்சிஸ் ஒயிட் எல்லிஸ், அதுதான் அவருடைய முழுமையான பெயர். இவருடைய வரலாறு வந்து உண்மையிலே வந்து ஒரு சுவாரஸ்யம் நிறைந்த ஒரு தகவலா நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஏன்னா வந்து ஒரு திருவள்ளுவருக்காக அவருடைய உருவப்படம் பொறித்த நாணயங்களை வெளியிட்ட முதல் நபர் இவர் தான். அதே மாதிரி திராவிட மொழியின் ஒப்பிலக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நூலை நம்ம கால்டுவெல் எழுதினாரு. அவரை பற்றிய காணொலியும் நம்ம இந்த யூஜிசி நெட் தமிழ் சேனல்ல நான் பதிவிட்டிருக்கேன். அந்த காணொலியும் மறக்காம பாருங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, கால்டுவெல் எழுதுவதற்கு, அந்த நூலை எழுதுவதற்கு அடிநாதமா இருந்தவரே யாருன்னா இந்த எல்லிஸ் தான். இவரை தான் இந்த காணொலியில இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோவை முழுமையா பாருங்க. எல்லிஸ் இவர் பிறந்த நாடு வந்து இங்கிலாந்து. இவருடைய முழு பெயர் வந்து பிரான்சிஸ் ஒயிட் எல்லிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒயிட் எல்லிஸ் அப்படின்னும் சொல்லுவாங்க. இவருக்கு வந்து யார் வந்து தமிழை வந்து கற்றுக் கொடுத்தது அப்படின்னு பார்க்குறப்போ, சாமிநாத பிள்ளை, ராமச்சந்திர கவிராயர் இருவர்கிட்டையும் வந்து எல்லிஸ் அவர்கள் வந்து தமிழை வந்து கற்றுக்கிட்டு இருக்காரு. இந்த ரெண்டு பேர் இல்லை அப்படின்னா இவரால் தமிழை வந்து முறைப்படி கற்றிருக்கக்கூடிய வாய்ப்பு குறைவாக இருந்திருக்கும். இவங்களுடைய உதவியால தான் எல்லிஸ் அவர்கள் வந்து தமிழை கற்றுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பெயர் காரணம் அப்படின்னு பார்க்குறப்போ, தமிழ் மீது கொண்ட காதலால் வந்து தன்னுடைய பெயரை வந்து எல்லிசன் அப்படின்னு தமிழ் படுத்துகிறாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் ஒளி மரபுக்கு ஏற்ப அந்த தம்மை வந்து எல்லிசன் அப்படின்னு அழைத்துக்கிறாரு. எல்லிஸ் அந்த இசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வடமொழி சாயல் இருக்கிறதுனால, வடமொழி எழுத்து அப்படின்றதுனால தமிழ் படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக எல்லிசன் அப்படின்னு அவர் வந்து தன்னுடைய பெயரை வந்து மாத்திக்கிறாரு. இவருடைய வாழ்க்கை வரலாற்று குறிப்புகள், பொதுவான செய்திகள் அப்படின்னு பார்க்குறப்போ, ஆயிரத்தி எண்ணூத்தி பத்தாம் ஆண்டுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி பத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை சென்னை மாகாணத்துல பிரித்தானிய அரசினுடைய கீழே வந்து பணியாற்றிய ஒரு அதிகாரியா இவர் இருந்திருக்கிறாரு. அதுவும் குறிப்பா பத்தொன்பது வயதிலே சென்னைக்கு வந்துட்டாரு. அதாவது அவர் பிறந்த நாடு வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்து. ஆனா பத்தொன்பது வயதிலே வந்து சென்னைக்கு வந்துட்டாரு. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு பிரித்தானிய கிழக்கிந்திய கம்பெனியில எழுத்தாளராக சேர்ந்த இவர் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு துணை கீழ்நிலை செயலாளராகவும், ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டுல துணை செயலாளராகவும், ஆயிரத்தி எண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டுல வருவாய்த்துறை செயலாளராகவும் படிப்படியா தன்னுடைய அந்த வளர்ச்சியை அடையிறாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறாம் ஆண்டுல மசூலிப்பட்டினத்துல வந்து நீதிவானாக நியமிக்கப்படுறாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டுல சென்னை மாகாணத்தினுடைய நிலசுங்க அதிகாரியா பதவி ஏற்கொண் ஏற்றுக்கொண்ட இவரு ஆயிரத்தி எண்ணூத்தி பத்தாம் ஆண்டுல சென்னையினுடைய கலெக்டரா உருமாறுறாரு. ஓர் அரச அதிகாரிய அப்படின்ற ஒரு அளவுல இவரை வந்து சென்னை மாகாண மக்களுக்கு ஆற்றிய பணி அப்படின்னு பார்த்தா அது ஒரு புறம் இருக்க, மொழித்துறையில இவர் வந்து தென்னிந்திய மொழிகள் தொடர்புல வந்து ஆற்றிய பணிகளும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால வந்து ஒரு அரசு அதிகாரியா பார்க்கும்போது அந்த சென்னை மாகாண மக்களுக்கு ஆற்றிய பணி அது ஒரு புறம், அஹ் மொழியியல் துறையில தென்னிந்திய மொழிகள் சார்ந்த அந்த தென்னிந்திய மொழிகள் தொடர்பான ஆய்வை முன்னெடுத்ததுல அவர் ஆற்றிய பணிகள் இன்னொரு பக்கம். இது ரெண்டுமே வந்து நினைவு கூறத்தக்கது அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி பதினாறாம் ஆண்டுல தென்னிந்திய மொழிகள் பிற இந்திய மொழிகள்ல இருந்து வேறுபட்டது, அதை உணர்ந்து தென்னிந்திய மொழி குடும்பம் அப்படின்ற ஒரு கருத்தாக்கத்தை முதன் முதல்ல வெளிப்படுத்தியவர் யாருன்னா இவர் தான். அப்ப நம்ம பாருங்க, திராவிட மொழியின் ஒப்பிலக்கணம் அப்படின்ற நூலு தான் அவர் வந்து திராவிட மொழிகளை தென் திராவிட மொழி, நடு திராவிட மொழி, வட திராவிட மொழின்னு பிரிக்கிறாரு. ஆனா அவருக்கு வந்து ஒரு முன்னுதாரணமா இருந்தவர் யாருக்குன்னா கால்டுவெல்லுக்கே முன்னுதாரணமா இருந்தவர் யாருன்னா எல்லிஸ் தான். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் புகழ்பெற்ற நூலை வந்து கால்டுவெல் எழுதுவதற்கு நாற்பது ஆண்டுகள் முன்னரே வந்து இவர் இந்த கருத்தை வந்து முன்மொழிந்திருக்கிறாரு. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு, குடகு, மால்டோ ஆகிய ஏழு மொழிகளும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவை என்றும் அம்மொழி குடும்பத்திற்கு தென்னிந்திய மொழி குடும்பம் அப்படின்னும் பெயரை வந்து யார் சொன்னதுன்னா எல்லிஸ் வந்து சொல்லியிருக்கிறாரு. வடமொழி சேர்க்கையால் தமிழ் மொழி தோன்றவில்லை அப்படின்னு முதன் முதல்ல கூறியவரும் இவர் தான். வடமொழியிலிருந்து தனித்து இயங்கும் ஆற்றல் கொண்டது தமிழ் மொழி அப்படின்ற கருத்தாக்கத்தை முன்மொழிந்தவர் இவர் தான். அதனால பின்னாடி கால்டுவெல்லும் சொல்லியிருக்கிறாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டாம் ஆண்டுல உடல்நலக் குறைவினால மூன்று மாதம் பணியிலிருந்து விடுப்பு கோரி ஒரு விண்ணப்பத்தை எழுதுறாரு. அந்த விண்ணப்பத்துல வந்து வயிற்று நோயையும் அப்புறம் ஈரல் வந்து சீர்குலையும், அதாவது வந்து சீர்குலைஞ்சு இருக்கிறதா அவர் வந்து அந்த கடிதத்துல விண்ணப்பத்துல தெரிவிச்சிருக்கிறாரு. தனது நாற்பத்தி ஓராவது வயதுல ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய ராமலிங்க விலாசம் அரண்மனை பகுதியில தங்கி இருக்கும் போதே திடீர்னு இறந்து போயிடுறாரு. ஆஹ் இவருடைய பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பாக்குறப்போ இந்த செய்திகள் மட்டும்தானா அப்படின்னு நம்ம இவரை ரொம்ப எளிமையா நம்ம என்ன இப்ப மதிப்பிட முடியாது. ஆனா இவருடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. தமிழ் பணின்னு பாக்குறப்போ ஆஹ் பத்தொன்பதாம் நூற்றாண்டுல ஏற்பட்ட தமிழ் மறுமலர்ச்சியினுடைய ஊற்றுக்கண்ணா எலிஸ் இருந்தாரு அப்படின்னு அயோத்திதாச பண்டிதர் வந்து குறிப்பிடுறாரு. தமிழ் சங்கம் ஒன்றை நிறுவி தமக்கு கிடைத்த சுவடிகளை அச்சிட்டு வெளியிட்டார் அப்படின்னும் எலிசை பத்தி இவர் வந்து புகழ்ந்து பேசுறாரு. அது மட்டும் இல்லாம தமிழினுடைய யாப்பியலை பற்றி இவர் வந்து எழுதி வெளியாகாத இருந்த ஒரு நூலையும் அண்மையில தாமஸு ட்ரவுண்ட்மன் அப்படின்ற ஒரு ஒரு நபர் வந்து இங்கிலாந்துல கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அதையும் நம்ம பின்னாடி பார்க்க போறோம். தாமஸ் ட்ரவுட்மன் இவர் தான் வந்து அந்த யாப்பியல் தொடர்பான ஒரு நூலையும் எழுதுனதா ஒரு கருத்து இருக்கு. அந்த நூல் வந்து என்ன ஆகல அப்படின்னா கிடைக்கல. ஆனா அண்மையில இவர் வந்து வெளியிட்டிருக்கிறாரு. யார் அப்படின்னா இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த ஒரு ஆளுமை. தென்னிந்திய மொழிகள் உள்ளிட்ட இந்திய மொழிகளை ஆங்கில அதிகாரிகளுக்கு பயிற்றுவிக்கும் போது ஆஹ் பயிற்றுவிக்கக்கூடிய அந்த நோக்கத்தோடு சென்னை கல்வி சங்கம் அப்படின்ற அழைக்கக்கூடிய புனித ஜார்ஜ் கோட்டை கல்லூரியை ஆயிரத்தி எண்ணூத்தி பன்னெண்டுல இவர் வந்து நிறுவுறாரு. எல்லிஸினுடைய மொழியியல் ஆய்வுக்கு இந்த கல்லூரி தான் ஒரு களமா இருந்திருக்கு. அடுத்த கட்டமா திருக்குறளும் எல்லிஸும். ஆஹ் கொடியாண்டி அப்படின்ற கந்தப்பன், கொடியாண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய கந்தப்பன். இவர் யாரு அந்த கந்தப்பன் அப்படின்னா மகா பண்டிதர் அயோத்திதாசனுடைய பாட்டனார். இவர் வந்து மயிலாப்பூர்ல, அங்க தவறுதலா இருக்கு, மயிலாப்பூர்ல இருந்த ஒரு மருத்துவரா வேலை பார்த்திருக்காரு. யாருன்னா அந்த கந்தப்பன். இவருக்கு யாரா ஏராளமான தமிழ் ஓலைச்சுவடிகளை பாதுகாத்து வந்து பாதுகாத்து வைத்து பாதுகாத்து வைத்திருந்திருக்கிறாரு. ஆஹ் இவர் வந்து பாத்தீங்கன்னா ஹாரிங்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆங்கில அதிகாரியிடம் ஆஹ் பட்லராக பணியாற்றியிருக்கிறாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி பத்துல ஹாரிங்டனிடம் வந்து திருக்குறள் ஓலைச்சுவடிகளை கொடுக்கிறாரு. இந்த ஹாரிங்டன் வந்து எல்லிஸ் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கந்தப்பன் கிட்ட இருந்து வாங்கின அந்த ஓலைச்சுவடியை ஹாரிங்டன் வந்து எல்லிஸ் கையில ஒப்படைக்கிறாரு. அப்புறம் தான் பின்னாடி தான் இந்த திருக்குறள் வந்து பாத்தீங்கன்னா ஹாரிங்டன் மற்றும் எல்லிஸ் இவங்களுடைய முயற்சியால அதை வந்து அச்சுல ஏறுது. எல்லிஸ் வந்து தமிழையும் வடமொழியும் நன்கு கற்று மனு தர்ம சாஸ்திரத்தை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தது மட்டும் இல்லாம திருக்குறள்ல இருக்கக்கூடிய அறத்துப்பாலுடைய அந்த முதல் பதிமூணு அதிகாரங்கள்ல ஆங்கிலத்துல வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி பன்னெண்டுல மொழிபெயர்த்து அதுக்கு உரையும் எழுதி அச்சிட்டு இருக்கிறாரு. இவருடைய மொழிபெயர்ப்பு தான் ஆங்கிலத்துல வந்து திருக்குறளுடைய முதல் மொழிபெயர்ப்பா இருக்கு. அதுக்கு பின்னாடி வந்து ஆஹ் ஜிஆர்லாம் வந்திருக்காங்க. அதே மாதிரி வாவி ஐயர்லாம் ஆங்கிலத்துல மொழிபெயர்த்துருக்காங்க திருக்குறள். ஆனா இவருடைய திருக்குறள் மொழிபெயர்ப்பு தான் முதல் ஆங்கில மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு முதல்ல செஞ்சிருக்கிறாரு. திருக்குறளை படித்ததனுடைய பயணம் ஆயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டுல சென்னையில ஒரு பெரும் தண்ணீர் பஞ்சம் வந்தபோது அங்கு இருபத்தி ஏழு கிணறுகளை வெட்டி வைக்கிறாரு. அவற்றுல ஒன்று தான் சென்னை ராயப்பேட்டையில பெரிய பாளையத்தம்மன் கோயில்ல இருக்கு. அந்த கிணற்றுல வந்து எல்லிஸினுடைய திருப்பணி பற்றி ஒரு செய்தி வந்து தமிழ்ல வந்து பாடல் வடிவ கல்வெட்டா இருக்கு. சென்னையினுடைய ஆட்சியராக இருந்தபோது ஆட்சியராக இருந்தபோது மின்டன் சாலையினுடைய தலைவராகவும் இருந்ததால திருவள்ளுவருக்கு முதன் முதலாக உருவம் கொடுத்து அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்து ரூபாய் அந்த மதிப்புல இரண்டு தங்க காசுகளை வெளியிட ஏற்பாடும் இவர் தான் செஞ்சார். முதன் முதல்ல திருவள்ளுவருக்கு தங்க காசை வெளியிட்டவர் யார் அப்படின்னா அந்த உருவப்படம் ப பதித்த தங்க காசை வெளியிட்டவர் யாருன்னா அது எல்லிஸ் தான். ஆஹ் இவருடைய பெயர்லேயே சாலையினுடைய பெயரும் அமைக்கப்பட்டிருக்கு. சென்னையில அண்ணா சாலையும் ஆஹ் வாலாஜா வாலாஜா சாலையும் சந்திக்கக்கூடிய புள்ளிக்கு அருகில் இருக்கக்கூடிய சாலைக்கு வந்து எல்லிஸ் சாலை அப்படின்னு பெயர் வச்சிருக்கிறாங்க. இந்த சாலை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த சாலை வந்து பின்னாடி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா எல்லிஸ்புரம் அப்படின்ற பெயரால அழைக்கப்பட்டிருக்கு. ஆஹ் ஒரு அரிதான செய்திகள் அப்படின்னு பாக்குறப்போ என்ன அப்படின்னா, முத்துசாமி பிள்ளை என்பவர் மூலம் தான் வீரமாமுனிவருடைய நூல்களை திரட்டி இவர் தான் வெளியிடுறாரு. வீரமாமுனிவருடைய நூல்களை திரட்டக்கூடிய வாய்ப்பு யாருக்கு கிடைச்சுன்னா எல்லிஸுக்கு கிடைச்சிருக்கு. ஆஹ் இவருடைய அந்த கடுமையான முயற்சியால கிடைத்ததுதான் தேம்பாவணி. அந்த தேம்பாவணி அப்படின்ற நூலை எங்க ஏட்டுப்பிரதி எங்க கண்டெடுக்கிறார் அப்படின்னா ஆவூர் அப்படின்ற ஒரு சிற்றூர்ல தான் அஹ் தேம்பாவணிக்கான அந்த ஏட்டுப்பிரதியை கண்டெடுக்கிறாரு. வீரமாமுனிவரனுடைய வரலாற்றை தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் எழுதியிருக்கிறாரு. அதான் நம்ம முன்னாடியே பார்த்தோம். அந்த யாப்பியலை பற்றி இவர் வந்து ஒரு நூல் எழுதினாரு அப்படின்னு சொன்னேன். அதை வந்து இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு அறிஞர் வந்து சமீபத்துல அண்மையில வெளியிட்டிருக்காரு அப்படின்னு நம்ம பார்த்தோம். அந்த யாப்பியல்ல என்ன கருத்தாக்கங்களை சொல்றாரு அப்படின்னா, ஒரு நான்கு ஆய்வுரைகளை அவர் எடுத்துக்கிறாரு. முதல் ஆய்வுரையா தமிழ் பேசும் நாடுகளினுடைய வரலாறு, ரெண்டாவது தலைப்பு வந்து தமிழ் மொழி அதன் பழைய புதிய கிளை மொழிகள், மூன்றாவது தலைப்பு வந்து தமிழ் யாப்பியல், நான்காவது தலைப்பு வந்து தமிழ் இலக்கியம். ஆஹ் இது மட்டும் இல்லாம புறநானூறு, நாலடியார், சீவக சிந்தாமணி, பாரதம், பிரபுலிங்க லீலை போன்ற நூல்களுக்கு விளக்கம் வந்து விளக்க உரையும் எழுதியிருக்கிறாரு. ஆஹ் அதே மாதிரி எல்லிஸ் சத்திரம் அணைக்கட்டு அப்படின்ற ஒரு பெயர்ல ஒரு அணைக்கட்டும் இருந்திருக்கு. விழுப்புரத்தினுடைய மேற்குல இருக்கக்கூடிய ஒரு சாலைக்கு வந்து எல்லிஸ் சத்திரம் சாலை அப்படின்னு பெயர் வச்சாங்க. தமிழ்நாட்டுல தென்பெண்ணை ஆற்றினுடைய குறுக்கே கட்டப்பட்டுள்ள ஆறாவது அணைக்கட்டு எது அப்படின்னா அதுக்கு எல்லிஸ் அணைக்கட்டு அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. ஆறு அணைக்கட்டு வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தது. ஏழாவதா இருக்கிற அணைக்கட்டு வந்து அங்க புதுவை மாநிலத்துல இருக்குது, அங்க புதுகைன்னு இருக்கு. அஹ் அணியாளம் அணைக்கட்டு, அணியாளம் அணைக்கட்டு, ரெண்டாவது வந்து கிருஷ்ணகிரி அணைக்கட்டு, நடுகல் அணைக்கட்டு, சாத்தனூர் அணைக்கட்டு, திருக்கோவலூர் அணைக்கட்டு, எல்லிஸ் அணைக்கட்டு. ஏழாவது அணைக்கட்டு வந்து புதுவை மாநிலத்தில சேர்ந்தது, அதனால அது தமிழ்நாட்டுக்கு வராது. சொர்ணாவூர் அணைக்கட்டு. இப்படி அந்த இவருடைய அந்த அணைக்கட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த எல்லிஸ் அப்படின்ற ஒரு பெயரையும் சூட்டியிருக்கிறாங்க. இந்த அணைக்கட்டு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டுல தொடங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுல கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. ஆஹ் இந்த தகவல் தான் எல்லிஸ் பற்றிய ஆஹ் குறிப்புகள் அடங்கிய ஒரு காணொளி. ஆஹ் இந்த தகவல் வந்து உங்களுக்கு வந்து உண்மையிலே பயனுள்ள வகையில இருக்கும் நம்புறேன். மறக்காம நம்ம யூஜிசி நெட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த காணொலியில சந்திப்போம். நன்றி.